வைதேகி காத்திருந்தாளே தேவி, வைதேகி காத்திருந்தாளே தேவி, வைதேகி காத்திருந்தாளே. வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரே வைதேகி காத்திருந்தாளே தேவி, வைதேகி காத்திருந்தாளே தேவி, வைதேகி காத்திருந்தாளே. மை வைத்த கண்ணோடு மான் விளையாடும் மௌனத்தில் ஆழ்ந்திருந்தாளே. தேவர்கள் யாவரே திருமண மேடை, தேவர்கள் யாவரே திருமண மேடை அமைப்பதை பார்த்திருந்தாளே தேவி. திருமணம் சிவனென போவே திருமணம் சிவனென போவே காவலில் எங்கிருந்தாரோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ
தேவி வைதேகி காத்திருந்தாளோ,
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரே வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ.
தேவி வைதேகி காத்திருந்தாளோ.
பொன் வண்ண மாலை ஸ்ரீராமன் கையில் பூவரம் கொண்டு தந்தாரே. பொங்கும் மகிழோடு மங்களநாளே,
பொங்கும் மகிழோடு மங்கள நாளில்
பொங்கும் மகிழோடு மங்களநாளே மங்கையை வாழ வைத்தாரோ தேவி. சீருடன் வந்து சீதனத்தாய், சீருடன் வந்து சீடனும் தானே சீதையை வாழ வைத்தாரோ தேவி வைதேகி
காத்திருந்தாலோ தேவி வைதேகி காத்திருந்தாலோ
வசந்த தேரோத்தாய் மனவரை போலே வைதேகி காத்திருந்தாலும் தேவி வைதேகி காத்திருந்தாலும்
தேவி வைதேகி காத்திருந்தாலோ. சைலண்ட்.
சைலண்ட். தாய்மார்கள் எல்லாம் அமைதியா இருந்து இந்த கதையில் உள்ள கருத்துக்களை நல்லா கூர்ந்து கவனிக்கணும். அருமையான நாட்டு மக்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கம். கடல் மாதிரி திரளான கூட்டம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நாங்க சோமந்தபுத்தூர், மூலக்காடு, கேட்டவரன்பாளையம், இன்னும் நம்முடைய தேவராயன்பாளையம் ஐயா சக்கரபாணி ஐயா அருமையா வருகை தந்து எங்களுக்கு நல்ல வரவேற்பையும் கொடுத்திருக்கின்றார். அருமையான இந்த கிராமங்களுக்கெல்லாம் நாங்க வந்திருக்கிறோம். எந்த கிராமத்திலையும் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை பார்க்கல. கடல் மாதிரி ஒரு திரளான கூட்டம், அருமையா அற்புதமா எள்ளு இறைத்தால் எள்ளு கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு ஜனக்கூட்டம். ஏன்னா பேசுகின்ற ஒரு பேச்சாளருக்கு கூட்டம் இருக்கணும். கூட்டம் இல்லைன்னா ஒரு ஆர்வம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த அருமையான நாட்டு மக்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கத்தை சொல்லிக்கொண்டு, பத்தருகிற தத்தை கடவையே பச்சை புயல் மச்ச தருவரில் பட்சத்துடன் ரட்சித்து அறிவதும் ஒரு நாளும் ஆரணனை ஆரணத்து உட்பொருளை அண்ட மலர்ந்தானை வளர் கரிய ஆடலானை காரணனை காரணங்கள் கடந்தோனே தன்னை நாம் இருக்கே நான் பாடுகின்ற மொழி இருக்கே வையகத்தோர் வாழ்வெல்லாம் இன்று போல் என்றும் இனிக்க எங்க உளமாற வேண்டுகின்றேன். அருமையான இந்த கிராமத்திற்கு வருவதற்கு நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த அருமையான ஒரு கிராமத்திற்கு வருகை நாங்கள் தருவதற்கு காரணம் யாருன்னா, பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஐயா நம்முடைய என்ன ஒரு தேவராயன் பாளையத்தை சேர்ந்த ஐயா, பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய சக்கரபாணி ஐயா அவர்கள். சக்கரபாணி ஐயா அவர்களால் தான் இங்கு வந்து ரொம்ப என்ன அவரோடு நெருங்கிய நண்பர்கள் எல்லாம் நிறைய இருக்கிறாங்க. இங்க இந்த மன்றத்தை கொண்டு வந்து இங்கே நிறுத்த வேண்டும் என்று அருமையான ஒரு வாய்ப்பு ஐயா இளையராஜா ஐயா என பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய எங்கள் நாடக மன்றத்தில் இடம் பிடித்து, நான் என்னவோ நினைச்சேங்க, வா அச்சம் என்பது மடமையடா என்ற ஒரு பாட்டு ஒரு ரெண்டு வரி அவர் பாடிய ஒரு கச்சேரியில கேட்டிருக்கேன்.
வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்று ஒரு பழமொழி இருக்கிறது. அந்த மாதிரி மேனையெல்லாம் மெய் செலுத்தது என்ற வரிகளை கேட்டதுமே ஐயா ரொம்ப நன்றி, வணக்கம். உங்க பாட்டுக்கு நாங்க அடிமை. இளையராஜா ஐயா உண்மையாக அற்புதமா அழகா அந்த வரிகளை எடுத்து நல்ல உச்சரிப்பு அழகா கணீர் என்று கொடுத்திருக்கிறார். அதே போன்று இந்த மதுராபுரி ஆண்டு வந்த ராமலிங்க செட்டியாருக்கு நான் மகளாக பிறந்தவள். நாட்டுக்கு நல்ல தம்பியாக, இந்த நல்ல தங்காளுக்கு நல்ல அண்ணனாக இருந்து வருகின்றார் என்னுடைய அண்ணன் நல்லண்ணன். அம்மா, உலகத்தில் தாயின் கர்ப்பத்தில் எத்தனையோ அண்ணன் தங்கை பிறப்பது உண்டு. ஆனால் என்னை போன்ற அன்பான ஒரு தங்கையும் அன்பிற்கும் பாசத்திற்கும் திரு உருவமான எடுத்துக்காட்டாக என்னுடைய அண்ணனும் உலகத்தில் நிச்சயமாக இருக்கவே முடியாது. அப்பேற்பட்ட அன்பு தெய்வம், அன்பு பாசம் நேசம் ஒரு தாயினுடைய அரவணைப்பு என்னவென்று என்னுடைய அண்ணனுடைய அன்பை பார்த்த பிறகுதான் நான் உணர்ந்தேன். தாய், என் தாய் தகப்பன் கருப்பா சிகப்பா என்று கூட எனக்கு சத்தியமா தெரியும். அப்பா, என் தாயா என் தகப்பனா நான் வணங்கக்கூடிய கடவுளா என் தெய்வமா நான் நினைப்பது யார் தெரியுமா? யாரு? எங்க அண்ணன். தான் மட்டுமே வாழ்ந்தால் போதும், தான் மட்டுமே பிழைத்தால் போதும் என்று நினைக்கின்ற அண்ணன் தம்பிங்க தான் இந்த உலகத்துல நிறைய இருக்காங்க. ஆயிரத்தில் ஒரு அண்ணன் தம்பி, நூற்றிலே ஒரு அண்ணன் தம்பி தான் அக்கா தங்கச்சிகளுக்கு சீர் கொடுத்து நம்ம வீட்டை தேடி வந்தவளுக்கு நாம் உபசரிப்பு செய்ய வேண்டாமா? தாய் தகப்பன் இருக்கின்ற வரைக்கும் தான் ஒரு பெண்ணாக பிறந்தவளுக்கு எல்லா ஆடம்பரங்களும். அந்த தாய் தகப்பனுடைய தலை சாய்ந்த பிறகு தாய் தகப்பனா அந்த ஸ்தானத்திலே நின்று எனக்கு அவங்க சேர்த்து வைத்த சொத்து வேண்டாம், சோகம் வேண்டாம். நம்ம கூட பிறந்தவளுக்கு ஆத்தா விட்டு மஞ்சள் குங்குமம் கொடுக்கிறான் பாரு சாகுற வரைக்கும். அவருடைய வம்சம் ஏழு ஏழு வம்சமும் வளர்ந்து நிற்கும், சத்தியமா சொல்றேன். ஆனா என்னனுடைய அண்ணனுடைய அன்பு இருக்கிறதே, தாயினுடைய கருணையான குணம் எப்படி இருக்க ஒரு குழந்தை அரவணைப்பதிலே அந்த மாதிரி. அம்மாடே, நான் வார்த்தையால் சொன்னால் உங்களுக்கு புரியாது. என் அண்ணனும் என்னையும் நீங்கள் பார்த்த பிறகுதான் நீங்களும் உணர்வீர்கள் தெரியுமா? பாசமே இல்லாத அண்ணன் தம்பிகள் எல்லாம் எங்களுடைய அன்பிற்கு ஒரு அடையாளமாக இருக்கணும் தெரியுமா? அது மட்டும் கிடையாதுங்க, அண்ணனுக்கு மனைவியாக வருகின்றவர்கள் அடுத்த அன்னைக்கு சமம் என்று சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி எங்க அண்ணி அலங்காரி அண்ணி இருக்காங்களே, என்னை பார்த்தாலே போதும் பாருங்களேன். நாத்தனாறு பஸ் இறங்கி அந்த அந்த கோடியில அப்படி இறங்கி வரான்னு பார்த்தா கட்டை பேக் ஒன்று தூக்கிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வரும்போது இங்க பாக்குற அண்ணன் மனைவி மூஞ்சி எடுத்து மோட்டில் வச்சுக்குவாங்க ஒரு சில அண்ணிங்க. ஆனா எங்க அண்ணி அப்படி இல்லைங்க, என்ன குழந்தை மாதிரி தான். என் கண்ணே மணியே பொன்னே பூவே என்று ஆயிரம் ஆயிரம் தாலாட்டு பாடி பசி எடுத்து நான் துடித்து அழுத போது எனக்கு பாலூத்தி வளர்த்தவர்கள் யார் தெரியுமா? பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம். நம்ம தலைவர் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி எங்க அண்ணி அன்பை பாருங்களேன், நீங்களே தெரிஞ்சுக்குவாங்க பாருங்க. இப்போ நான் முதல்ல யாரை பார்க்க போறேன் தெரியுமா? எங்க அண்ணி அலங்காரி அண்ணி நான் பார்க்கணும். பார்த்த பிறகு நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. போயிட்டு வாரி.
சிட்டாட கட்டிக்கிட்டு
என்ன அழகே, என்ன ஒரு கனிவு, என்ன ஒரு பாசம். ஏங்க பெண்கள் என்றாலே இப்படிதான் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அந்யோன்யமா இருக்கணும் தெரியுமா? அம்மாடி அம்மா இன்னொருத்தி எங்க? வாங்க வாங்க வாங்க. சௌக்கியமா இருக்கீங்களா?
சௌக்கியமா இருக்க. நீங்க
மகிழ்ச்சியா இன்று போல் என்றும் எல்லாரும் நல்லா இருக்கணும் தெரியுமா?
எப்படி?
அழகாக நாம் ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு சந்தோஷமா போகணும் தெரியுமா?
ஆமா மாமா.
எப்படி தெரியுமா?
எப்படி சொல்லுங்க?
வெள்ளி மலை மான்களெல்லாம் துள்ளதடி மலையிலே, விளைந்து வேண்ட சங்குநாதம் முழங்குதடி மலையிலே. ஆடுங்க ஆடுங்க. வெள்ளி மலை மான்களெல்லாம் துள்ளதடி மலையிலே, விளைந்து வேண்ட சங்குநாதம் முழங்குதடி மலையிலே.
பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூட வனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடு மத்தினை பணத்திலே. பால் மணக்குது பழம் மணக்குது
பால் இருக்குது, பழம் இருக்குது, பறவை கூட மனத்திலே, தேன் இருக்குது, தீனை இருக்குது, வேடுவ தினப்புணத்திலே.
குறிஞ்சியிலே மலர்ந்து குழங்கிதடி தன்னால்.
ஏழே மலர்ந்து தன்னாலே
வாவ்! அதான் அதான்
பறக்குதடி முன்னாலே தந்தானத்தனா தந்தனின்னா தந்தானத்தனா.
அதான் பாலே பாலே. மயில் இருக்குது குயில் இருக்குது வயல் மலை நிலத்திலே, வேல் இருக்குது வில் இருக்குது
வஞ்சியன் முகத்திலே
முத்த மாலை பவள மாலை மின்னதடி கழுத்தில், மூன்று கால உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனசில்.
முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கைத்திலே, மூன்று கால உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனசுல.
முத்த மாலை பவள மாலை மின்னதடி கழுத்தில், மூன்று கால உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனசில். குறிஞ்சியிலே மலர்ந்து குழங்கிதடி தன்னாலே.
பூ மலர்ந்து
வாவ், என்ன அருமை, என்ன அழகா ஆடுறீங்க.
ஆகட்டுமா?
ஏண்டிமா உனக்கு பாட வருமா?
வருமம்மா.
அழகா சொல்லு.
அப்படியா?
எப்படி?
செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சேன்,
உன்னை நினைச்சேன்,
ஆ
செடிக்கிளி பாடுதம்மா இந்த மனசு.
வாவ்,
செவ்வரளி தோட்டத்தில
உன்னை நினைச்சேன்.
வாடுதம்மா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுக்காரவும் இல்லை, சுத்தி சுத்தி பார்க்கையில துடிப்பும் அடங்கவில்லை. செவ்வரளி தோட்டத்தில
எவன் தாட்டத்தில் உன்னை நினைச்சேன், எனக்கு பாடுதம்மா இந்த வயச. அகவகை யாரும் இல்லை வந்தது தனையா.
கொட்டுகிற அருவி
கொட்டுகிற அருவியிலே கொட்டுகிற குருவிகளா
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டிடமே நனையவிலே பசிக்குது மனசுக்குள்ளே, உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை.
ஆமா பாய். ஆ
உங்களுக்கு இல்லை, வெக்கமடைந்த பொம்பளை இல்லை, ஆசையா சொல்ல நினைச்சேன்.
சொல்லாம தண்ணி செம்பருத்தி தோட்டத்திலே உன்ன நடந்த சந்தத்துக்கு பாடுதம்மா இந்த வயசு.
ஒண்ணுக்கு ஒண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும். ஒண்ணுக்கு ஒண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும். நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும்.
ஆ
உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை. அண்ணமே வெக்கமாது உங்களுக்கு இல்லை, வெக்கமடைந்த பொம்பளை இல்லை, ஆசையா சொல்ல நினைச்சேன்.
படவோ பொம்பளை இல்ல ஆசையா சொல்ல நினைச்ச சொல்லாம தண்ணி செம்பருத்தி தோட்டத்திலே உன்ன நடந்த இந்த வயசு.
பாய் பாய் பாய். பாடி என்னம்மா நடனம், என்னம்மா பாட்டி. ஏண்டிம்மா
அம்மா அப்படி இருந்தாலும் ஆகட்டும்.
அடுத்த வாரம் சந்திப்போம். போறீங்களா? நாளை வாரீங்களா? பாய். என் உள்ளமெல்லாம் குடிகொண்ட என்னுடைய அண்ணனை பார்க்கணும். ஆனா முதல்ல எங்க அண்ணியை தான் பார்க்கணும். அண்ணி, அண்ணி
வந்தா நான் ஆட்டிக்கினே பாத்தீங்களா? நல்லா தேங்காவை சிமிட்டி மாதிரி வந்து ஆடுறது போல.
எதை
எங்க போனா தெரியல இந்த மானங்கட்ட பையன். பார்த்து நீ பாத்துக்க.
கம்மி பரவாயில்ல கொடு.
என் செல்லத்தை கூப்பிடணுமே இப்ப. எப்ப நல்லா தேங்க என்ன இது? யாதாரா என்னடா இது? திரும்ப கர்ம கர்ம. என்ன நாம நாம தொங்குதே? என்ன? ஐயோ.
இது வெளிநாட்டு துணி. இது இங்க தமிழ்நாட்டுல கிடைக்கிறது இல்ல.
ஏது
எல்லாம் கூகுள்ல ஆர்டர் பண்ணி வர வைக்கணும்.
கூகுளா? ஏண்டா கொரியர்ல வருதா? ஏண்டா குச்சி கொண்டு வாங்கி விடாண்டா. நமக்கு
உனக்கு ஒரு வாங்கி தர மாட்டேங்கிறியா?
எப்படா மாட்டிக்கிறது? அவதாரம் எந்த குப்பத்தொல்ல போய்க்கிற பாலத்துல மாட்டிக்கிற பையன் இது நான் மாட்டிக்கணுமா? அவதாரம். ஏய் என்னடா இது?
அண்ணா கொஞ்சம் நவுருண்ணா, கொஞ்சம் வீடியோ எடுக்கிறது தடங்குது. ஆ போதும் போதும் போதும்.
ஏண்டா அவளை பாத்தியா? நடந்தாங்க பாத்தியாடா?
சைலண்ட் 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 கத்தாதீங்க. தொடர்ந்து நானும் ஐயா என்னடி பிடிக்காது.
யாரு?
நல்லா பேசுங்க. ஒன்றும் இல்லைம்மா, தேவாதம்மா நீ. ஐயோ சூத்து இல்லையம்மா வாங்கத்துக்கு. ஆ
ஏய் அதெல்லாம் பாக்கட்டும். நடந்தாங்க உடனேவே சந்திக்க வேண்டும்.
ஆ கூப்பிடு.
ஆமா கூப்பிட்டுமா? நல்லதங்க
ஒரு தரம்
பத்தியாடா பதில் குரல் குத்தல பத்தியா? என் சக்காத்தி மட்டும் ஒரு மரியாதை அண்ணனு
அழுகி போன தேங்காய்
எங்க அழி பண்ணிட்டேங்க? அவதாரம் நல்ல தங்கடா. இப்ப கூப்பிடுறேன் பாரு. இப்ப குரல் கொடுக்கல பாரு என்ன பண்ண. நல்ல தங்க
ஓ அண்ணே
ஓ ஒரே ஒரு குரல் பாத்தியா?
காத்து எப்படி அடிச்சுன்னு வர்றப்ப
பாரு, ஏழு மணி சங்கு புடிச்சுக்குது இப்பதான். ஆ
ஏண்டா வண்டாப்புல இருக்கேன்.
என்னங்க, எங்க அண்ணியர் வந்தாங்களே பாத்தீங்களா? எங்கங்க உங்களை பார்க்கணுமே, எங்க இருக்காங்க காணுமே. ஓ அண்ணே காணுமே. கூப்பிடும் போதெல்லாம் காத்து வேக மாட்டேங்குதுல்ல. அண்ணே, அண்ணிமா,
என்ன தெரியாது பாப்பா, பார்த்துதானே வேணா.
பாத்திர பழக பழக கோழி முன்னெல்லாம் போயிடும்.
காத்துல காணுமே. போச்சு.
ஏண்டா
ஏய் டேய் வாடா. ஏண்டா அவ கட்டி பிடிச்சானா?
மனம் படைத்தேன் மணப்பதற்கேனோ
என் நாத்தனாரு. நீ யாரா? நீ யாரு?
ஓடு அதானே
யாரா நீ? லக்காடி பையன் பெஞ்சிரா
அண்ணே, எப்படி நீ சௌக்கியமா இருக்கீங்களா அண்ணி?
என் தங்கம் எப்படி இருக்கியா? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு தங்கம். ராசாத்தி ஏன் கண்ணே பற்றம் போல இருக்கு.
அப்படியா? அடடடடடா, அடடா, அடடா.
என் தங்கம்
ஐயோ பாத்தீங்களா என்ன ஒரு பாசம் பாருங்க. அப்படி பாச மழை பொழியிறாங்க பாருங்க. எங்க அந்த மழை வரணும் எதிர்பார்த்தங்க, இந்த மழை வந்துருச்சுங்க. எங்க பாச மழைங்க இது.
மழை வர மாட்டே, மழை கூட
தங்க அண்ணே,
என் தங்கம்
வா, மழை வரல எதிர்பார்த்துக்கிறேன், தூங்கலாம் தான்.
ஏண்டா என் தங்கம் ரொம்ப நாள் ஆச்சு உட்காந்து பேசி உட்கார உட்காருவா.
அண்ணே, ஆமா அண்ணி, உட்காருங்க அண்ணி. அண்ணி
மனம் படைத்தேனோ
இருடா. எப்படி இருக்கே?
நீங்க சௌக்கியமா இருக்கீங்களா?
மண்ணைட்டு சாப்பிட்டே இல்லையா?
நல்லா இருக்கேன்.
அம்மா பாவரோட கை விடுறான் பாரு.
அண்ணி,
நீ எப்படிமா இருக்கே? ஆமா, ஏமா சாப்பிடுறதே இல்லையா? ஏன் ஓட எரிச்சு போயிட்டு இருக்கே?
அண்ணி,
அண்ணி உனக்கு வித விதமான சாப்பாடு செஞ்சிருக்கல. நெய் தோசை சாப்பிட்டியா இல்லையா?
ஆ
நெய் தோசை சாப்பிட்டியாமா?
அண்ணி, என்னடி இது?
இந்த நேரத்தில் வேஸ்ட் ஆகுற அவனுக்கு.
உன் முகமே மாறி போயிருக்கு
இந்த டைம்ல கதை டைம்ல வேஸ்ட் ஆகுது.
ஆமா, இங்க பாருமா.
அண்ணி.
டேய்
குடிச்சாதான் பரவாயில்ல. சத்தியமா அப்படிதான்.
இந்தா, இந்த வாய்க்கும் வாய்க்கும் அதே மாதிரி இருக்கு அண்ணே.
கொஞ்சம் ஒதுக்கு, அவர் ஒதுக்கு. இந்த டைம்ல இந்த டைம்ல வராதுண்ணு.
உள்ள போ, நல்லா அம்சமா இருக்கு.
ஆனா இந்த டைம்ல வேற
ஏனே சௌக்கியமா இருக்கீங்களா?
ஏமா நான் நல்லா இருக்கேன். நீ தங்கம் இதெல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு நகை.
எல்லாம் நீங்க வாங்கி கொடுத்ததுதான் அண்ணி.
ஆமாடியா.
ஆமா அண்ணி.
ஆமா, அண்ணன் பாத்தியா இல்லையா?
ஆ அண்ணி, அண்ணனை பார்த்தால் என்ன, உங்களை பார்த்தால் என்ன, நீங்க வாழ்த்தினால் என்ன, அவங்க வாழ்த்தினா என்ன? அண்ணி, என் தெய்வமே நீங்கள் தான் அண்ணி. நீ அவதாரத்தை பாரு, சனி அச்சி போடா.
டேய் கொஞ்சம் குறையும், கொஞ்சம் குறைச்சி சொன்னா தானே குறையும்.
ஏய், ஏன்டா அதை கொடுத்தீங்க? அவன் ஏற்கனவே அவதாரம், இதை வேற போட்டு இன்னும் அசிங்கமாயிட்டான். அண்ணி, அண்ணன் நல்லா இருக்காரா?
ஆடாடா முதல்ல சொல்லி குறையுமா? இதுக்காக அவனுக்கு போய் ஆக்ஷன் கொடுத்துருங்க.
அதே மாதிரி கருமம் கருமம்.
யாரு
சூத்துக்கிட்ட வாடிக்கா
துணி
அண்ணி அண்ணி, அது மட்டும் ஒவ்வொரு குடும்பத்திலே ஒவ்வொரு நாத்தனாரை இப்படி அணைக்கிற மாதிரி.
ஏமா
ஏய் யாவதானா, இதுக்கு மேல நீ வெளியே இருந்தா உன்னை கல்லாடி அடிச்சு சாவடிச்சிருவேன் நான். போடா உள்ள, நேரம் போயிட்டு போடா உள்ள.
ரூம்ல வரமா நேரம் தெரியல.
ஏய்
நீ சொல்லிடு தங்க, நீ சொல்லு.
அண்ணி, ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு அண்ணனுக்கு மனைவியாக வருகின்றவர்கள் இத்தனை அரவணைப்பாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த குடும்பம் தெரியுமா? உண்மையாவே சொல்றேன், எங்க அண்ணனுடைய அரவணைப்பு பார்த்தீங்களா? தாய்மாருங்களா இதை தெரிஞ்சுக்கணும் தெரியுமா? ஏங்க, நம்ம குடும்பத்துல பிறந்தவன் ஒரு கணவன் ஏய்
எப்படியா பசங்க நான் மாட்டிக்கிறேன்.
அப்பா, நல்லவங்க எல்லாம் சாகுறாங்க, இவனுக்கு ஒரு சாவு வரலையேன்னு வேதனையா இருக்கு.
ஐயோ, நேற்றே மாலை போட்டு பொருள் பேசுறாங்க.
என்னம்மா என்னம்மா போயிட்டு இருக்க தனியா? என் தங்க என் செல்லம் எம்மள குட்டி
அண்ணே பாத்தீங்களாங்க, கள்ளமில்லாத இந்த அன்பு பாருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுல இருந்தா அந்த குடும்பம் எப்படி?
ஆகாது.
அண்ணிமா, அண்ணன் வெளிநாட்டுக்கு சென்று வந்துட்டாரா?
சும்மா சும்மா பாடுகோலையா
வந்துருக்காருமா. அண்ணனோட பார்க்கணும் சொன்னாரு.
அப்படியா?
ஆமாடி தங்கம், போய் அண்ணன் பாரு.
அண்ணி, அண்ணனை பார்த்து விட்ட பிறகு வந்து உங்களை சந்திக்கின்றேன். அண்ணனை பார்த்த பிறகு என் உள்ளத்தில் இருக்கின்ற அத்தனை ஆசையெல்லாம் நான் சொல்ல வேண்டும் தெரியுமா? அண்ணி, நான் அண்ணனை பார்த்துட்டு வாரேன், போயிட்டு வரேன் அண்ணி.
போயிட்டு தங்கம்.
அம்மா,
போயப்பா, என்ன சிரிப்பு, என்ன ஆட்டம், சிரிப்பு சத்தம்
மனம் படை.
யாராருக்கோ சாவு இவளுக்கு வரமாட்டுது.
பாத்தியாடா? அவளுக்கு ஒரு அண்ணன்ற மரியாதை இருக்குதா பாரு. பத்து வாட்டி குரல் இருக்குதா என்ன அண்ணின்றா. சாணியம் முடிச்சுவேன். இன்னும் அண்ணன் கூட என்ன பேச போறாலும் ஊர் வாழ்க்கை வேலை அண்ணன் தங்கி
மா மா மா, எனக்கு ரொம்ப நாளா ஒரே ஒரு ஆசை, இந்த கொட்டையில வேலை செய்யறேன்.
என்னாச்சு? எந்த கொட்டையில கோட்டை
இந்த கொட்டை அதான் கூட ஒரே ஒரு நாள் என் பொண்டாட்டி ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டேன்.
ஏண்டா காவல்கார நாயி இதை கேட்ப கொடுக்கணும்.
மா, உன் கூட எவ்வளோ வேலை செஞ்சுக்கிறேன்.
என்ன வேலை செஞ்சுக்கிற? என்னடா வேலை செஞ்சுக்கிற? ஏய், ஏன் கொண்ட வேலை செஞ்சுக்கிற?
இரு இரு, கொட்டையில எவ்வளோ வேலை செஞ்சுக்கிறா.
கோட்டையில
அதான்
டபுள்
நீ ஒண்டியே போதுடா பாய் மனுஷன், அவளே என்ன அழுதுக்கிறான்.
என்ன அழுதுங்கிற? இதை போட்டு கைட்டு கொடுத்துடணும்.
ஆ சரிம்மா.
அப்படியே தரேன்.
ஆ ஐயோ ஐயோ ஐயோ, எம்மா என் மனசு இன்னைக்கு தான் சாந்தி அடையுது. சாந்திக்கு
வேற எடுத்து விட்றேன்.
ஏம்மா லோன் பண்ண
.
ஆனாவே மாட்டேங்குது கண்ணாடி மாட்டேங்குது. ஐயோ வரவும் மாட்டேது. என் ஆசையில மண் அள்ளி போடுறாங்களே அந்த தெய்வம். ஐயோ சூத்து கட்டு மாரியாத்தா தாயே, உனக்கு கண்ணுக்குதா இல்லையா?
டேய் வாயாலே மாட்டிக்கிறேன் எரும மாடு.
இருமா இருமா இருமா, அலோல் பட்டாடி அது எப்படியா எப்படியா ஐடியா? பரவாயில்ல, எப்படியாவது போட்டு நான். ஏம்மா இப்படியே நம்ம ரெண்டு பேரும் போலாமா? ஆ அப்படி சரி, ஆமா போலாம். நேரம் ஆகுது, எல்லாம் பரப்பிட்டு போனோம், வா போலாம்.
மொத்த பின்ன பின்ன செய்யாது என்ன பண்ணுவான் அவன்? சேஷ்டி குமார் அவன்.